திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சிவராத்திரி என்பது சிவனை வழிபடுவதற்கு ஏற்ற உன்னதமான நாளாகும். அஞ்ஞானமாகி இருட்டிலிருந்து ஆன்மாக்களை வெளிச்சத்திற்கு அழைத்து வரக்கூடிய அற்புதமான நாளான மகா சிவராத்திரியில் நாம் இரவு முழுக்க விழித்திருந்து சிவநாம ஜபத்தில் ஈடுபடுவதால் நாம் அறியாமல் செய்த பாவங்களும் அறிந்தே செய்த பாவங்களும் நம்மை விட்டு நீங்கிவிடும். சிவராத்திரி நாளில்தான் நான்முகன் தனது படைப்பு தொழிலை தொடங்கினார். தேவலோகத்தின் தலைவனான இந்திரன் இந்த பதவியை அடைந்தது சிவராத்திரி நாளில்தான். குபேரன் தவமிருந்து நவநிதிகளையும் பெற்று செல்வத்தின் அதிபதியானது சிவராத்திரி புண்ணிய தினத்தில்தான். அம்பிகை தவமிருந்து ஈசனின் இடபாகத்தை பெற்றது இந்த புண்ணிய தினத்திலே. வில்லுக்கு விஜயன் என்று போற்றப்படும் அர்ஜுனன் ஒற்றை காலில் தவமிருந்து பாசுபத அஸ்திரம் பெற்றது சிவராத்திரி நன்னாளில்தான். பகீரதனின் முயற்சியில் தேவலோக கங்கை பூவுலகுக்கு வந்ததும் ஒரு சிவராத்திரி நாள். முசுகுந்த சக்கரவர்த்தி ஈசனின் அனுகிரகத்தை பெற்றதும் சிவராத்திரி நாள் ஆகும். இந்த மகா சிவராத்திரி நாளன்று நடக்கும் நான்கு கால பூஜைகளில் ஏதாவது ஒரு காலத்திலாவது நாம் கலந்து கொள்வது மிகவும் புண்ணியகரமான செயலாகும். அம்பிகை பார்வதி தேவி தனது திருக்கரத்தால் பிரதிஷ்டை செய்த ஸ்ரீ ஆடவல்லானை மகா சிவராத்திரி நாளன்று வழிபடுதல் நமக்கு அளவு கடந்த நன்மைகளை வாரி வழங்கும். மகா சிவராத்திரி நன்னாளான இன்று இரவு பதினொன்று முப்பத்தி ஆறு முதல் பனிரெண்டு இருபத்தி நாலு வரையிலான நாற்பத்தெட்டு நிமிஷம் மிக முக்கியமானது. மகா நிசி எனப்படும். முழு இரவும் விழித்திருக்க முடியாதவர்கள் குறைந்தபட்சம் அந்த நேரம் வரையாவது விழித்திருந்து சிவபூஜை செய்தல் நலம் பயக்கும் என்று சொல்லி சிவராத்திரி நாளான இன்று இதை இன்றைய சிந்தனையாக்கி, தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்று என்பால் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே திருப்பெருந்துறை உரை சிவனே. எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய் யானிதற்கு இளன் ஓர் கைமாறே என்ற இந்த பாடலையும் முன்வைத்து மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.